எல்லோருக்கும் வணக்கம். தண்ணியில நடக்க முடியுமாங்க? முடியும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கை அன்னை நேச்சர் வந்து எங்க முகத்துல அரைஞ்சு சொன்ன அனுபவத்தை தாங்க இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த அனிமேஷனை பார்த்துட்டு காதுல பூ சுத்துறியா அப்படின்னு நினைக்காதீங்க. இது அனிமேஷன் தான், ஆனா நான் சொன்னது உண்மை. நிஜமாவே தண்ணி மேல நடந்தோங்க. எப்படின்னு நான் சொல்றேன் வாங்க. வீடியோ பார்க்க போறதுக்கு முன்னாடி என்னங்க நீங்க ஒரு Subscribe பட்டன் அமுத்த மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க சிம்பிளா இந்த சேனலுக்கு Subscribe பண்றது மூலமா எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனும் என்கரேஜ்மெண்ட்டும் கிடைக்கும். ஸோ சேனலுக்கு Subscribe பண்ணிட்டு வாங்க, நான் என்ன ரகசியம்னு சொல்றேன். ஆச்சா, இப்போ நான் சொல்றேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து எங்க வீட்டுக்கு கொஞ்சம் கிட்டக்க கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு லேக். இந்த இடத்துக்கு பேரு போல்டன் லேக்னு சொல்றாங்க. நாங்க இதை சம்மர்ல எடுத்த வீடியோ இது. கயாக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். சம்மர் சீசன்ல இந்த லேக்ல இது மாதிரி நிறைய பேர் கயாக்கிங் பண்ணுவாங்க. ஸோ வின்டர்ல இந்த லேக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதாச்சியா தாங்க இந்த பக்கம் வந்தோம். லாஸ்ட் வீக் வந்தோம். இப்போ இங்க ஸ்னோ ஸ்ட்ராமா இருக்கா. ஸோ இந்த லேக் அப்படியே மொத்தமா உறைஞ்சு போச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, வீடியோல பாருங்க. சும்மா ஐஸ்னாலும் ஐஸ், சும்மா மேலோட்டமான சாதாரண ஐஸ் எல்லாம் கிடையாதுங்க. அது மேல ஆளுங்க நடந்து போறாங்க, அங்க உட்காந்து IceFishing பண்றாங்க. அது இல்லாம நிறைய பேர் அது மேல ஓடி ஆடி விளையாடுறாங்க. அந்த அளவுக்கு திக்கான ஐஸா ஃபார்ம் ஆயிடுச்சுது. ஐஸ் கட்டி மேல நடந்தா வழுக்கி விழுந்துருவோம் இல்லையா, அதனால நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா வெறுமனே வேடிக்கை மட்டும்தான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒருத்தர் அங்க வந்தாரு. அவரு சொன்னாரு, ஐஸ் கிட்டத்தட்ட பிப்டீன் இன்ச்சுக்கு பக்கமா வந்துட்டு கட்டி மாதிரி ஆயிடுச்சு, ஸோ அது மேல தாராளமா நீங்க நடக்கலாம்னு சொல்லிட்டு அவர் கூடவே கொண்டு வந்திருந்த அந்த ஸ்லெட்டை எடுத்துக்கிட்டு அவர் அது மேல நடந்து போக ஆரம்பிச்சாரு. நாங்க அதை ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணிக்கிட்டோம். அப்பயும் நம்ம என்னவோ கரைக்கு கிட்ட அந்த, ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இந்த லேக்கோட ஆழத்தை பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட பதினஞ்சு அடிக்கு பக்கமா ஆழம் இருந்தது. ஸோ அதனால நாங்கள் அந்த கரை மேலேயே அங்கேயே நின்றுட்டு இருந்தோம், ரொம்ப ஓரத்துலயே நின்றுட்டு இருந்தோம். அவரு அசால்ட்டா அவர் கூட எடுத்துட்டு வந்த பொருட்களோட நடந்து போக ஆரம்பிச்சிட்டாரு ஐஸ் மேல. அப்பயும் எங்களுக்கு நம்பிக்கை வரல. இருந்து கொஞ்ச நேரம் அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இன்னொரு அப்பாவும் பையனும் வந்தாங்க. அவங்க அவங்க அப்பா அழகா அந்த பையன்கிட்ட பொறுமையா நடந்து வாப்பா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதை பார்த்தோம். அதுக்கப்புறம் தாங்க எங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ நாங்களும் கொஞ்சம் நிதானமா ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சுட்டு உள்ள போக ஆரம்பிச்சோம். அருமையான அனுபவமா இருந்துச்சுங்க. என் லைஃப்ல ஒரு சில விஷயங்களெல்லாம் மறக்கவே கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா நமக்கு நடந்த சோகங்கள், அவமானங்கள் இதெல்லாம் மனசு வந்து தேவையில்லாம ஸ்டோர் பண்ணி வச்சுக்குது. எனக்கு அதையெல்லாம் கழட்டி விட்டுட்டு இந்த மாதிரி சுகமான அனுபவங்களை மனசு மறக்கவே கூடாது அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அந்த அந்த மாதிரியான ஒரு சுகமான அனுபவத்துல ஒன்னா நான் இதையும் பாக்குறேங்க. எனக்கு அப்படி நான் என் கண்ணால பார்த்ததை உங்களுக்கு எல்லாத்துக்கும் வீடியோ மூலமா சொல்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தூரம் உள்ள போனதுமே நாங்க இந்த மாதிரி ஒரு ஹோல் பார்த்தோம். அந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க தூண்டில் போட்டு ஐஸ் பிடிச்சிருக்காங்க, சி மீன் பிடிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் ஐஸ் ஃபிஷிங்னு சொல்றாங்க இங்க. ஸோ அதுக்கு என்னெல்லாம் டூல் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த ஐஸை ஓட்ட போடுறதுக்காக ஒரு ட்ரில்லிங் மெஷின் ஒன்று எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளார தூண்டில போட்டு அந்த தூண்டில அங்கேயே வச்சுக்கிட்டு பக்கத்துல ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துடுறாங்க. பரவாயில்லைங்க, நாங்க பார்த்த இந்த இடத்துல ஒரு ஏழு எட்டு பேர் இருந்தாங்க, ஸ்டூல் போட்டு உட்காந்து IceFishing பண்ணிட்டு இருந்தாங்க. இது இல்லாம நிறைய பேர் வந்துட்டு டென்ட்டே போட்டு உள்ள உட்காந்துக்குவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த ஹோல் பாருங்க, இதில் நாங்கள் ஒரு பேனா வச்சு அமுத்தி எவ்வளோ தூரம் ஆழம் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பென் எடுத்து பாக்கெட்டில் ஒரு பென் வச்சிருந்தேன். அதை எடுத்து உள்ளே வைக்கலான்னு வச்சு பார்த்தா இது எப்போ இந்த ஹோலை ட்ரில் பண்ணாங்கன்னு தெரியல. பட் அதுக்குள்ளார மறுபடியும் அதுவும் கூட ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. மேலே வந்து உள்ள பேனா உள்ளேயே இறங்கலை, அந்த அளவுக்கு மறுபடியும் திரும்ப ஐஸ் கட்டியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் கூட இந்த மாதிரி ஐஸை உடச்சி ஒரு ஓட்டையை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஐஸ் வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நடக்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நடக்க சொல்கிறாங்க. நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சில நண்பர்கள் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கிற நம்ம நண்பர்கள் சிலர் நம்மளும் இது மேலே நடந்து பார்க்கலாம், இந்த மாதிரி ஐஸ் மேலே நடந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதர்ச்சியாக மேலே இறங்கிடாதீங்க. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. சேஃப்டி ரிஸ்க் இதில் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஐஸோடைய திக்னஸ் எவ்வளோ இருக்குது, ஃபிஃப்டீன் இன்ச்சுக்கு பக்கமாக இருந்தது அப்படின்னா அது மேலே ஒரு காரே கூட டிரைவ் பண்ணி போனாலும் ஒன்றும் ஆகாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் கூகுளில் கூட நான் அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், அப்படி தான் போட்டிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் இன்ச்சுக்கு பக்கமாக ஸ்னோ ஃபார்ம் ஆயிருக்கு, ஐஸ் ஃபார்ம் ஆயிருக்கு, மேலே இருக்கிற தண்ணி வந்து ஐஸ் கட்டியாக மாறி இருக்கு அப்படின்னா அது வந்து நடக்கிறதுக்கு சேஃபரான இடம். அதே போல் இது லேக்கு, குளம், இங்கே வந்து தண்ணி ஆடாது. ஸோ அதனால் அலை மாதிரி எல்லாம் அடிக்காததுனால இங்கே இருக்கிற ஐஸ் வந்து ஸ்டேபிளான ஐஸாக இருக்கும். இதே கடலும் வந்து இது மாதிரி ஃப்ரீஸ் ஆகி ஐஸ் கட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே அந்த மாதிரி அலையோட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து நிறைய இடத்துல ஐஸ் வீக்காக இருக்கும். ஸோ அதனால எதர்ச்சியாக நடந்து போயிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இதோடைய எல்லா சேஃப்டியும் செக் பண்ணிட்டு இருந்து நிதானமாக அப்சர்வ் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சதுக்கப்புறமா தான் உள்ளே இறங்கினோம். ரொம்ப ரம்மியமான அனுபவமாக இருந்ததுங்க. மேலே வெயில் அடிச்சிட்டு இருந்தது, அதாவது சூரியன் மேலே இருந்தாப்புல. ஆனாலும் இங்கே இந்த ஊரில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூரியனுடைய ஒளிக்கு அவ்வளோ பவர் கிடையாது. அதுவும் முக்கியமாக இந்த மாதிரி பனிக்காலங்களில் சூரியனுடைய தாக்கம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஐஸ் உருகவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. குளிர்தான்னாலும் இந்த ஊரில் இருக்கிறவங்க அழகாக அந்த ஐஸ் மேலே ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளார தூண்டில் போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்து அந்த ஃபுல்லாக இந்த அழகை ரசிச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் மணிக்கணக்காக ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் இந்த அழகை கண்ணுக்குள்ளார வாங்கி மெமரி கார்டில் சொருகிட்டு, மண்டையில் இருக்கிற மெமரி கார்டில் சொருகிட்டு அப்படியே ஒரு வாக்கிங்கே போனோங்க. சென்டர் ஆஃப் the லேக் வரைக்கும் போனோம். அதுக்கு மேலே எங்களுக்கு போக கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் அங்கே இல்லை, இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமா ரொம்ப கம்மி ஆளுங்க தான் இருந்தாங்க. ஸோ சேஃப்டி ரிஸ்க் எடுத்துக்க விரும்பல. ஸோ நாங்கள் திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த சத்தத்தை கேளுங்களேன், பனி உடையிற சத்தம். காதுக்குள்ளார இந்த சத்தமும் அந்த கண்ணுக்குள்ளார அந்த பிரமிப்பும் எனக்கு ரொம்ப நேரத்துக்கு அடங்கவே இல்லைங்க. ஒரு பாட்டு போட்டு விடுறேன், என் கண்கள் வழியா நீங்களும் இந்த அழகை ரசிங்க. நன்றி, வணக்கம். Subscribe பண்ண மறந்துடாதீங்க.